பட்டி தொட்டி எல்லாம் பட்டைய கிளப்பும் ஜனநாயகன் பாடல். திரையுலகில் முடிசூடா மன்னனாக வலம் வருபவர் Thalapathy Vijay. அதேபோல் கோலிவுட் திரையுலகில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக முதலிடத்திலும் இவர்தான். இவருடைய நடிப்பில் வெளியாகும் படங்களுக்கு தமிழகத்தில் மட்டுமின்றி கேரளா, ஆந்திரா மற்றும் வெளிநாடுகளிலும் மிகப்பெரிய அளவில் ரசிகர்கள் உள்ளனர். இதனால் முதல் நாளே வசூலை அள்ளி சாதனைகளை படைத்து விடுவார். இவருக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுத்து நடிக்க வைக்க பல தயாரிப்பாளர்கள் வரிசையில் நிற்கும் நிலையில் அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக தன்னுடைய கடைசி படம் குறித்து 2024ஆம் ஆண்டு Thalapathy Vijay அறிவிப்பை வெளியிட்டார். இவருடைய இந்த அறிவிப்பு ஒட்டுமொத்த தளபதி ரசிகர்களையும் சினிமா ரசிகர்களையும் திரைத்துறையினரையும் அப்செட் ஆக்கினாலும் தளபதி விஜயின் அரசியல் பயணம் தொடங்குவதால் ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக அமைந்தது. தற்பொழுது தீவிரமாக தன்னுடைய அரசியல் பணியில் ஒருபுறம் Thalapathy Vijay கவனம் செலுத்தி வந்தாலும் கடைசியாக கமிட் ஆகி நடித்து வரும் ஜனநாயகன் திரைப்படத்தையும் முடித்துக் கொடுப்பதில் தீவிரம் காட்டி வருகிறார். விறுவிறுப்பாக ஷூட்டிங் பணிகளும் நடைபெற்று வருகிறது. தளபதி விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் படத்தை இயக்குனர் HVinoth அரசியல் கலந்த ஆக்ஷன் திரைப்படமாக இயக்கி வருகிறார். ஜனநாயகன் படத்தில் காதல், காமெடி, ஆக்ஷன் காட்சிகள், தளபதியின் பட்டைய கிளப்பும் டான்ஸுக்கும் சிறப்பான பாடல்களுக்கும் தளபதி ரசிகர்கள் எதிர்பார்க்கக்கூடிய தரமான மாஸ் காட்சிகளுக்கும் இந்த படத்தில் குறைவிருக்காது என கூறப்படுகிறது. மேலும் இது ஒரு அரசியல் கதை கொண்ட படம் என்றாலும் ஜனநாயகன் படத்தில் எந்த ஒரு அரசியல்வாதியையும் டேமேஜ் செய்துவிடக் கூடாது. தன்னுடைய படத்தை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து அரசியல் தலைவர்களும் பார்க்கும் விதத்தில் சிறப்பாக இருக்க வேண்டும் என இயக்குனர் ஹெச் வினோத்திடம் கூறியிருந்தாராம். அவ்வப்போது இந்த படம் குறித்த சில அப்டேட்கள் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் வெளியாகி வருகிறது. ஐந்தாவது முறையாக அனிருத் விஜயுடன் கூட்டணி வைத்துள்ளார். இவர்கள் கூட்டணியில் வெளியான பாடல்கள் எல்லாமே மெகா ஹிட் அடித்துள்ளது. இந்த படத்தின் பாடல்களுக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. அந்த வகையில் இந்த படத்தின் முதல் சிங்கிள் பாடல் எப்பொழுது ரிலீஸ் ஆகும் என்கிற தகவல் ஒன்று சமூக வலைதளத்தை சுற்றி வருகிறது. அதன்படி ஏப்ரல் 14ஆம் தேதி இந்த பாடல் ரிலீஸ் ஆக உள்ளதாகவும் இது ஒரு காதல் பாடல் என்றும் கூறப்படுகிறது. இந்த பாடலை விஜய் தான் பாடியிருப்பதாகவும் அவர் கடைசியாக பாடிய சினிமா பாடல் எனவும் சில செய்திகள் வெளியாகி வருகின்றன. அவர் பாடும் கடைசி பாடல் என்றால் ரசிகர்கள் வேற லெவலில் கொண்டாடி விடுவார்கள். முதல் சிங்கிள் ட்ராக் அடுத்த மாதம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இது குறித்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இதுவரை வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.